வணக்கம். செம்பியன் செல்வி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும் வாழ்க வளமுடன். இன்றைக்கு அந்த அறம் சார்ந்த ஒரு கருத்தை சொல்லிக்கல எனக்கு நான் ஒரு செய்தி வாசிக்கக்கூடியதாக இருந்தது. அப்ப அந்த காணிகளுக்காக மக்கள் போராடி கொண்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதுல இப்ப நல்ல புகழ்பெற்றதான் அந்த தையிட்டி விகாரை அமைந்திருக்கிறது வந்து தனியார் காணி உரிமையாளர்கள் வந்து போராடி கொண்டிருக்கணும் என்றார். அப்ப அவர்களின் போராட்டத்துக்கு உண்மையில நாங்கள் அறம் சார்ந்து ஒரு வலு சேர்க்க வேணும். ஏனென்றால் அவை வந்து தங்கட சொந்த காணியை மீட்கிறதுக்காக போராடி கொண்டிருக்கணும். அதால நாங்கள் எங்களால் அந்த காணிகளை இப்ப எடுத்து கொடுக்க இயலாது. எங்களால் என்ன, நாங்கள் சாதாரண மக்கள். ஆனா எங்களால ஒரு விஷயத்தை செய்ய இயலும், அந்த மக்களுக்கு ஆதரவா அறம் சார்ந்து அவங்களோட நாங்கள் நிக்க வேணும். என்ன காரணம் என்று சொன்னால், இப்ப ஒரு 10 பரப்பு காணியை வந்து அரசாங்கம் அபகரிக்குது, மக்களின் காணியை அபகரிக்குது என்று சொன்னால், அந்த 10 பரப்பு காணிக்கும் சொந்தமான ஆட்கள் ஒரு 10 பேரோ 20 பேர் வந்து போராடி கொண்டிருக்கல, அந்த அவையின் போராட்டம், அந்த நீதிக்கான போராட்டத்தின் வலு வந்து அந்த அவங்க அந்த சத்தம் வந்து குறைவா தான் கேட்குமே. ஆனா அதே வேளையில நாங்கள் அந்த 10 பரப்பு அந்த 10 உரிமையாளற்ற காணிக்கு நாங்கள் ஒரு 10,000 பேர் கூடி அந்த காணி இல்லை, அது அவங்களோட காணி, இது வந்து நீதிக்கு புறம்பான செயல், அந்த காணி அந்த மக்களுக்கு கொடுங்கோன்னு சொல்லி ஒரு 10,000 பேர் நாங்கள் நின்று கேட்கல അതിന്റെ சத்தம் வந்து கூட கேட்குமே. அதே வேளையில நாங்கள் 1,00,000 பேர் அந்த மக்களோட நின்று நாங்கள் அவங்களோட காணிக்காக இந்த நீதிக்காக நாங்கள் குரல் கொடுக்கல, அது வந்து பெரும் சத்தம். அப்ப அரசாங்கம் வந்து அந்த காணிகளை எடுக்கிற தனியாற்ற காணிகளை இப்படி அபகரிக்கிற செயல்களை செய்யல கொஞ்சம் யோசிப்பினோம். ஓகே, நாங்கள் ஒரு 10 ஏக்கர் காணியோ இல்லாட்டா 10 நில சொந்தக்காரற்ற காணிகளோ நாங்கள் எடுத்து அபகரிக்கல 1,00,000 மக்கள் அதுக்காக குரல் கொடுப்பினம் என்று சொல்ற ஒரு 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 அவைக்கு ஒரு என்னன்னு சொல்றது, பயம் என்று சொல்லுவாண்டு அப்படி என்று சொல்ல இல்லை. அந்த நீதிக்கான குரல் வந்து அந்த வலுவா ஒலிக்குது என்ற ஒரு அதை அவை கருத்தில் எடுப்பினம். அப்படி கருத்தில் எடுக்கல வந்து இனிமேல் மற்றவேண்ட காணிகளை எடுக்க கொஞ்சம் யோசிப்பினம். என்ன இப்ப இன்னொரு இப்ப இது 10 பேர்ட்ட காணிக்கு 1,00,000 பேர் வரையினம் என்று சொன்னால், இன்னொரு தாங்கள் 20 பேருடைய காணியையோ இல்லாட்டி 20 ஏக்கர் காணியையோ அபகரிக்கல மக்களின் குரல் வந்து வலுவாக ஒலிக்கைக்குள்ள அது எல்லாற்ற காதுகளிலேயும் கூட கேட்கும். என்ன சர்வதேசத்தின் காதுகள்ல கூட அது ஓங்கி ஒலிக்கு வந்து கேட்கும். அப்ப இப்ப அது வந்து இப்ப நீங்கள் நினைக்கலாம் இதுல என்ன அறம் இருக்குன்னு சொல்லி, அப்படி இல்லை. அது வந்து இப்ப ஒரு ஆட்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும், அந்த பாதிக்கப்பட்ட ஆட்கள் கொஞ்ச ஆட்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும். அப்ப நாங்கள் அந்த கொஞ்ச ஆட்களுக்காக எங்களின் ஆதரவை நாங்கள் அறம் சார்ந்து கொடுக்கல அது எங்களுக்கு அறத்தின் வழி வந்து எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு தரும். இப்ப நான் முதல் சொன்ன மாதிரி தான், இப்ப இன்னொரு இடத்துல அரசாங்கம் காணியை அபகரிக்குதுன்னு சொல்லி யோசிச்சு தான் செய்வோம். ஆனால் அதே வழியில நீங்கள் பாருங்க, இப்ப 10 பேர்ட்ட காணி உரிமையாளர்கள் கிட்ட காணிக்காக ஒரு 100 பேர் மட்டும் நின்று போராடி கொண்டிருந்தால் அது அவைகளுக்கு பெரிய விஷயமா தெரியாது. ஓகே, அவையிட்ட மனசுல ஒன்று பதிய வைப்பினம் என்னன்னு சொன்னால், ஓகே இப்ப நாங்கள் 10 காணி உரிமையாளர்கிட்ட காணிகளை எடுக்க 100 பேர் போராடினோம்னு சொல்லி 1000 பேர்ட்டே எடுக்கல மிஞ்சி மிஞ்சி ஒரு 10,000 பேர் தான் போராடினோம். அப்ப துணிஞ்சு நாங்கள் அதை எடுக்கலாம் என்று சொன்ன ஒரு அவைகளுக்கு ஒரு துணி கொண்டு வரும் உண்மையில. அதை பற்றி யாருமே கவலைப்பட மாட்டேங்க. அப்ப எங்கட ஒவ்வொரு காணியின் ஒரு காணி ஒரு ஆளின் சொந்தக்காரர்கிட்ட 1 ஏக்கர் காணி கூட அது எங்கட காணி, அது நீதிக்கு புறம்பாக அரசாங்கம் எடுக்கிறது, அது நீதி இல்லை, அது அநீதி. நீங்க செய்யறது அநீதி என்று சொன்ன இதை வந்து சத்தமா நாங்கள் சொல்ல வேணும். அதால இப்ப எல்லாருக்கும் இப்ப இந்த கருத்துல நீங்கள் உடன்பாடு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இதுல நீங்கள் ஒரு ஆள் நீங்களா யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்ப இதே வேளையில இப்ப எங்கட காணி என்று நாங்கள் அதை நினைச்சு பார்க்கணும் இல்ல. ஒவ்வொருத்தரும் எங்கட காணி பறி போனால் நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் நின்று போராடுவோம் என்ன. அப்ப நாங்கள் நின்று போராடேக்கு எங்களுக்கு ஆதரவா மக்கள் பெருந்தொகையில வரைக்குள்ள அது எங்களுக்கு ஒரு வலு சேர்க்கும். ஒவ்வொருத்தரும் அந்த காணி உரிமையாளரை நாங்கள் எங்களை பார்க்க வேணும். எங்களை பார்த்தோம் என்று சொன்னா நாங்கள் அவங்களுக்கு ஆதரவா என்ன நாங்க ஆதரவை தெரிவிப்போம். இதுக்கும் ஒரு அறம் சார்ந்து செயற்படி தான் அறம் என்று சொல்றோம். அறம் என்று சொல்றது பெருசா வேற ஒன்றும் இல்லை. ஒரு மக்கள் கூட்டம் ஒரு ஆளோ ஒரு விஷயத்துக்கு பாதிக்கப்படைக்கல, அவருக்கு ஒரு அநீதி நடக்க நாங்கள் இது அநீதி, நீங்கள் அவங்களுக்கு நீதியை கொடுங்கொண்டு கேட்கறது ஒரு அறச்சி சிந்தனை வேணும். மற்ற அறச்சீற்றம். ஓகே, அவங்க குடியிருக்கிறதுக்கு காணிகள் இல்லாம இருக்குது, நீங்கள் அந்த காணியை கொடுங்கோ, நீங்கள் எடுத்தது பிழை என்று சொல்றவங்களோட அற சீற்றத்தை அறவழியில நாங்கள் காட்டுறது. அப்ப அந்த இப்படி இப்ப தையிட்டி மட்டுமில்லை, வேற இடங்களையும் மக்கள் வந்து தங்களோட சொந்த காணிகளுக்காக போராடி எங்களாலே ஏழுமான அது உண்மையிலே ஒரு நீதியான போராட்டம், ஒரு அநீதி அந்த மக்களுக்கு நடந்திருக்குதுன்னு சொல்லிக்க நாங்கள் ஒவ்வொரு தரம் நாங்கள் எங்களை அந்த இடத்துல வச்சு பார்த்து அந்த போராட்டங்கள்ல பங்கு கொள்ள வேணும் என்று சொல்றது என்னோட ஒரு விருப்பம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களு எழுதலாம், ஆனால் நீங்கள் இதை ஏற்றுக்கொள்வீங்களு நான் நினைக்கிறேன். இப்ப எங்களுக்கு ஒரு பிரச்சனை எங்களுக்கு எங்களோட முத்தத்தை ஆறாவது வந்து அத்துமீறி அந்த இடத்துல குடியேறக்கல நாங்கள் எப்படி அதுக்கு நான் எங்களோட உணர்வு எப்படி இருக்குமோ அதைத்தான் நான் இதில் பகிர்ந்து கொள்றேன் உங்களோட. நன்றி, வணக்கம்.